கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தேன்கனிக்கோட்டை மின்சார வாரிய அலுவலகத்தில் நாங்கள் எல்லாம் வந்து விவசாயிங்க நின்று இருக்கிறோங்க. என் பேர் வந்து BK Ganesh Reddy, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர். இங்கே வந்து இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவருமே வந்து மின் வாரியத்தில் வந்து பிப்ரவரி மாதத்தில் பணம் கட்டியிருக்கு, ஜனவரியில் கட்டி, 2020இல் கட்டியிருக்கவங்கள வீட்டு வரிக்கு வந்து வீட்டு சர்வீஸுக்கு வந்து 4500, 5500, 8000, 18,000 இப்படி வந்து பில் வந்து இருக்குது. இதுக்கு வந்து நம்ம நேரடியாக போன மாதம் கட்டியிருக்கீங்க அப்படி சொல்லும்போது இதில் வந்து எங்கள் துறையில் வந்து கொஞ்சம் தவறு நடந்திருக்கு, இதுக்கு நாங்கள் தீர்வு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஏடி டிஇ எல்லாமே சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து இந்த கூட்டத்தில் எல்லா விவசாயிகளும் அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வந்து நாங்கள் நின்று இருக்கிறோங்க. இங்கே நின்றுக்கு இந்த நாலு ஊராட்சியில் வந்து எல்லா முழு விவரங்களையும் எங்களுக்கு கொடுங்க, அந்த சர்வீஸ் நம்பர் எல்லாம் அப்படி நீங்கள் வந்து ஒரு மனு மூலமாக கொடுத்தா அதை நாங்கள் சரி செய்வோம் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்திருக்காங்க. இதுக்கு விவசாயிகள் எல்லாம் சரி அப்படின்னு நாங்கள் ஒத்துக்கிட்டு வெளியில் வந்திருக்கிறோங்க. இந்த வந்திருக்கும் போது இந்த கூட்டத்தில் அந்த நாலா ஊராட்சி பொதுமக்கள் இங்கே இருக்கிறாரு, அல்லது விவசாயி பிரதிநிதிகள் இங்கே இருக்கிறார். இதில் வந்து இப்போ டைனிக்கோட்டை சவுத்தில் எடுத்தால் நம்ம உணிசெட்டி கிராமத்துக்கு சேர்ந்த ஊரக ஒன்றிய இருக்கிறார் விஜயன் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட இளைஞர் செயலர் நாராயணி இருக்கார், கெலமங்கலம் ஒன்றிய செயலாளர் பாபு இருக்கிறாரு. இதே போல் கெலமங்கலா நார்த்து ஒன்றிய செயலர் நம்ம குள்ளப்பான இருக்கிறாரு, சீனிவாசன்.
போராட்டம் செய்ய போகிறோம், இது முடியலன்னா ஆன்சர்.
அது பிரச்சனை தான். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கிருஷ்ணகிரி துணை செயலாளர் நம்ம கிருஷ்ணப்பன் இருக்கிறாரு. நம்ம மாநில துணை செயலாளர் வந்து நம்ம கோணப்பன் இருக்கிறாரு. இது இல்லாத கிருஷ்ணகிரி மாவட்ட துணை செயலாளர் கோபால் ரெட்டி இருக்காரு. இது இல்லாத நம்ம கிருஷ்ணகிரி அவைத்தலைவராக நம்ம குள்ளப்பா மற்றும் அனைத்து விவசாயிகளுமே வந்து இந்த கூட்டத்தில் கலந்துருக்குது. இதுக்கு ஒரு தீர்வு வரலைன்னா அடுத்த கட்டம் வந்து நம்ம டிஇ ஆஃபீஸ் முன்னாடி வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்றைக்குமே விவசாயிகள் பக்கம் நின்று இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் உறுதி நாம் விவசாயிகளுக்கு கொடுத்தோம். அதே மாதிரி அதிகாரிகள் வந்து நாங்கள் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். காத்திருந்து பார்ப்போம். இல்லாத போனால் அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய அளவில் விவசாயிகள் திரட்டி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். வந்து இவங்க முன்னாடி வைக்கிறார். நாங்கள் இதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னா, சரியான முறையில் 3 ஆண்டுகளுக்கு மேல் எந்த ஆஃபீஸில் எந்த கணக்காளராகட்டும் ஏஇ ஆகட்டும் ஏடி ஆகட்டும் டி ஆகட்டும் இருக்கக்கூடாது. இது இடமாற்றம் செய்யணும். இது வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து 6 மாதத்துக்கு முன்னாடியே இந்த கோரிக்கை வந்து மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் நாங்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் வச்சிருக்கிறோங்க. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் முறைகேடுகள் நடக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த எஸ்டிமேட் போடும்போது சிஇ, சிஐ அல்லது இந்த கணக்கெடுக்கிறவங்க தான். இவரு தான் இந்த முறைகேடுகள் கொண்டு வந்து மின்சார வாரியத்தில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் நடக்கக்கூடிய முறைகேடுகள் தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடக்காது. இதுக்கு வந்து உயர் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளை காப்பாற்றணும். இது இல்லாத இங்கே வந்து ஆழ்கிணறு தான் அதிகமாக போட்டிருக்கு, 3A1 மின் இணைப்பு தான் அதிகமாக வாங்கியிருக்காரு தோட்டக்கலை இது.
மின் இணைப்புகள் இங்கே இந்த பகுதியில் வந்து ஆழ் கிணறு போட்டு ஒரு யூனிட்டுக்கு 300 யூனிட் வரையும் 4 காசு, 4 ரூபா 80 காசு அப்படின்னு சொல்கிறாரு. 300 யூனிட் மேலே எவ்வளோ போச்சுன்னா 6 ரூபா 94 காசு இவங்க விவசாயி கட்டணும். இப்படி இருக்கும்போது இவ்வளோ கட்டினா கூட இந்த விவசாயிகளுக்கு நேரடியாக இன்னுமே வந்து நியாய நீதி என்ன இந்த மின்சார வாரியத்தை கிடைக்கல. இதுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், இரவு நேரில் லைட் போடுறதாகட்டும், இந்த 3A1க்கு நாங்கள் பதிவு பண்ணால் 6 மாதம் 8 மாதம் நம்ம காத்திருக்கணும். இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளுமே விவசாயி மின்சார வாரிய அலுவலகம் சுற்றுறதா கரெக்டாகிடுச்சே தவிர விவசாயி வேலை செய்ய மாட்டார். ஒரு நாளுக்கு ஒரு விவசாயிக்கு 1000 ரூபாய் கூலி. அடுத்த விவசாயி நம்ம தோட்டத்தில் வேலை செய்யணும்னா 1000 ரூபாய் காசு கொடுக்கணும், சாயங்காலம் ஒரு குவார்ட்டர் வாங்கி கொடுக்கணும், மதியம் சாப்பாடு இந்த மாதிரி போட்டால் தான் மறுநாள் விவசாயி வருவோம். இதுக்கு நாங்கள் உயர் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த மேற்கு மாவட்டத்தில் எல்லா ஆஃபீஸ்க்கும் வந்து கணக்கெடுக்கிறவங்க சரியான முறை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம டிஇ சொல்கிறாரு. இதுக்கு ஒவ்வொரு ஆஃபீஸில் வந்து இந்த ஊழியர்கள் பற்றாக்குறை இருக்கிறதால சரி செஞ்சு எல்லா அலுவலகத்திலும் வந்து விவசாயிகளுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மின்வார அதிகாரிகளுக்கு நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம தேன்கனிக்கோட்டை இ சொல்லியிருக்காரு, அதே மாதிரி ஏடி சொல்லியிருக்காரு. இதுக்கு தீர்வு வரலன்னா அடுத்த கட்டம் வந்து நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் செய்வோம். இது இல்லாத இந்த 4 ஊராட்சியில் வந்து மீட்டருங்க எல்லாம் மாற்றுன்னு சரியான முறையில் ஆள் போட்டு இந்த கணக்கு எடுக்கணும். இந்த கணக்கெடு ஏறியும் யாருமே ஒரு பில்லு கூட கட்டுறதில்லை. யார் வந்து பீஸ் பிடுங்கினா கூட பிடுங்குறதுக்கு நாங்கள் விடுறதில்லை அப்படின்னு சொல்லி நான் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் BK Ganesh Reddy, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அல்லது மாவட்ட இளைஞர் செயலாளர் நாராயணன், கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தேன்கனிக்கோட்டை மின்சார வாரிய அலுவலகத்தில் நாம் இவ்வளோ நேரம் போய் நம்ம இஇ அலுவலகத்தில் போய் இஇ முன்னாடி வந்து பேச்சுவார்த்தை கொஞ்சம் நடத்தினோம். இது கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேன்கனிக்கோட்டையில் சவுத்தில் இருக்கக்கூடிய 4 ஊராட்சியில் வந்து 2018-19லேருந்து இதில் எந்த லீடிங்கும் எடுக்கலை. யாருமே வந்து கணக்காளர் போய் கணக்கே எடுக்கலை. ஏன்னு சொல்லி கேட்டால் கணக்காளர் தான் அங்கே இல்லை, அவங்க தெலுங்கு படிச்சிருக்கிறாரு, இதனால் வந்து கணக்கு சரியான முறையில் எடுக்கலை அப்படின்னு சொல்லி விவரமாக வந்து ஏஇ ஏடி டி எல்லாம் விவரமாக சொல்கிறார். இதுக்கு நாங்கள் என்ன சொல்வோம்னா, இப்போ வந்து போன 2025லே பிப்ரவரியில் கட்டியிருக்கிற பில்லு கூட வந்து 5000 6000 பில்லு வந்திருக்கு. இதுக்கு நாங்கள் விவசாயிகள் வந்து அனைவரும் வந்து இங்கே நின்று இருக்கிறீங்க. இது வந்து 4 ஊராட்சியில் கிட்ட கிட்ட வந்து ஒரு 3000 4000 சர்வீஸ்க்கு வந்து எல்லாமே இதே மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நடக்கும்போது இதுக்கு எல்லாமே முழு காரணம் வந்து மின்சார வாரியம் தான், உயர் அதிகாரிகள் தான். இவங்க நடவடிக்கை எடுக்காமல் இருக்கனால வந்து இந்த கணக்கு எடுக்கிறவங்க இந்த மாதிரி தவறு செஞ்சிருக்காரு. இதுக்கு நாங்கள் வந்து விவசாயிகள் இதுக்கு நாங்கள் மின்சார வாரியத்தை வன்முறையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இதுக்கு அல்லது இந்த உயர் அதிகாரிகள் என்ன செய்கிறாருன்னா சரியான முறையில் ஒரு பயிற்சி கொடுக்க மாட்டார். இந்த பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு மீட்டிங்லையும் நாங்கள் பேசுவோம், ஒவ்வொரு மீட்டிங்லையும் நாங்கள் சொல்லுவோம். முறைகேடுகள் வந்து அதிகமாக அளவில் வந்து மின்சார வாரியத்தில் நடக்கும். நாங்கள் வந்து அப்ளிகேஷன் கொடுக்கும்போது இந்த வந்து பதிவு பண்ணிட்டு நம்ம சான்று கொடுக்கும்போது கம்பிக்கு, நெட்டுக்கு, போல்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நம்மக்கிட்ட பில்லு போடுவார். மறுபடியும் வந்து கம்பா எடுத்துகிட்டு இருக்க பணம் விவசாயி தான், குழி நோண்டுற ஜேசிபி யந்திரம் விவசாயி தான். அது இல்லாத வந்து வேலை கூலி ஆடு செய்த காவல்காரருக்கு கூலி கொடுக்கறது விவசாயிகள் தான். இது இல்லை வந்து இது கணக்கெடுக்கிறவங்க என்ன சொல்கிறேன்னா, ஊரில் போர் போட்டாருன்னா அன்றைக்கே போய் அந்த விவசாயிக்கிட்ட பிஸ்னஸ் பேசுறது. AE, AD, DE, SC.